நான் சமாதானம் பண்றவளா காணப்படுகிறேனா, இல்லை சமாதான கேடுக்குண்டான காரியங்களுக்கு நான் துணை போறேனா? ஸோ சமாதான கேடுக்குண்டான காரியங்கள் எனக்குள்ள காணப்பட்டுச்சுன்னா யாரு? பேலியானின் மகள். ஸ்திரீகளே, நீங்கள் பேலியானின் மகளா இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளா? இன்றைக்கு அபிகேலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது அந்த அம்மா கம்ப்ளீட்டா சமாதானம். ஸோ நம்ம வீட்டில் சமாதானம், நம்ம குடும்பத்தில் காணப்படுகிற எல்லார் மத்தியில சமாதானம், நம்ம போகையிலே சமாதானம், நம்ம வருகையிலே சமாதானம். இதுக்கு தான் கர்த்தர் அவருடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளும் போது சமாதானம் என்னும் பாதரட்சையை தொடுத்துக்கொள். ஸோ நான் போகிற இடமெல்லாம் சமாதானம் இருக்கணும். ஏசப்பா அந்த பூமியில மரித்து எழும்பின பிறகு தன் சீஷர்களிடத்துல காணப்படும் போது அவர் சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்கு சமாதானம். ஸோ ஏசப்பாக்குள்ள இருந்தது என்ன? சமாதானம். அவர்கள் பிள்ளைகளுக்குள்ள இருக்க போனது என்ன? அவர்கள் பிள்ளைகளுக்குள்ள சமாதானம்.